வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி இருந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன், என்னத்துக்கு போகிறேன் சொல்லிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி மிரட்ட ஆரம்பிச்சிடறாங்க. புருஷன் ஊரில் இல்லை, புருஷன் எங்கே போனான்னு சொல்லிட்டு தெரியல, உன் இஷ்டத்துக்கு ஊர் மேலே சுற்றின்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் யார் என்ன மிரட்டுறதுக்கு, நான் போவேன்னா போவேன், சும்மா அந்த கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காத, உங்களுக்கெல்லாம் அந்த அதிகாரம் யார் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இலக்கியா கிட்டேருந்து ஃபோன் வருது. உடனே சொல்லு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி கார்த்தி அவனை கட்டி வச்ச இடத்துல இருந்து தப்பிச்சிட்டானா, எங்களுக்கு இப்போ தான் நியூஸ் வந்துச்சு, அந்த அஞ்சலி எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு எதனா ஒரு சாக்க சொல்லிட்டு வெளியே போவா, கார்த்தி தப்பிச்சிட்டான்னு சொன்னான் தெரிஞ்சதுமே கார்த்தி எப்படின்னா திருப்பி கடத்தணும்னு சொல்லிட்டு போவா, நீங்கள் உடனே அவ எங்கன்னா போனால் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. இப்போ தான் வெளியே போறான்னு எழுந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே உழுது பாருங்க அஞ்சலிக்கு அடி, எங்கடி போறேன் என் புள்ளி அப்படின்னா நீ தான் கடத்தினே, ஆவேசத்தில் பொலா பொலான்னு அடிச்சு போடுறாங்க. உடனே அஞ்சலி இருந்து நான் கடத்தல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஷாக் போடுறாங்க. அஞ்சலி அடிச்சு அடியில் மயக்கம் மட்டும் விழுந்துடுறாங்க. உடனே டாக்டர் வந்து பார்க்குறாங்க. உடனே வயிற்று பொழுதாசி இந்த மாதிரி மயக்கம் மட்டும் வந்துட்டா டாக்டர், நான் தான் அடிச்சுட்டா கோவத்தில் என் புள்ளைய கடத்தினா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஃபர்ஸ்ட் என் வயிற்றுல என்னமா குழந்தை இருக்கு, இவளுக்கு என்ன கூலியை தாட்டம் ஒண்டி கட்டியா தானே இருக்கா, என் வயிற்றுல குழந்தை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ட்வின்ஸுக்கு டாக்டர் என்ன தெளிவாக பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போய் ஸ்கேன் பண்ணாலும் எது பண்ணாலும் இதை தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிற நேரத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா இருந்தாலும் வராங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடியே நம்ம ஜானகிக்கு அக்காலும் வரா. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டாக்டர் இருந்தவங்க தான் நம்ம ஜானகி கிட்ட போய் சொன்னதா வந்துட்டு இந்த மாதிரி தான் என் பொண்ணை கடத்தி வச்சுன்னு என் பொண்ணோட கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினாங்க. எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் ஜானகி நான் உங்ககிட்ட போய் சொல்லதாச்சு, என்னை மன்னிச்சிரு, அதுக்கு மன்னிப்பு கேட்க தான் நானும் என் பொண்ணு வந்தேங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே இலக்கியா இலக்கியா சொன்னது அப்போ தான் நம்ம ஜானகி உணர்றாங்க, எவ்வளவோ சொன்னாலே நான் தான் நம்பலை, இந்த அஞ்சலி பேச்சை கேட்டு நான் எல்லாத்தையும் சந்தேகப்படாமல் இருந்தேனே, ஐயோ கார்த்திக் இந்த விஷயம் தெரிஞ்சால் கார்த்தி தாங்க மாட்டானே, இதை எப்படி அவங்ககிட்ட சொல்லுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் துடி துடிச்சு போகிறாங்க. ஒரு பக்கம் என்னங்க பண்ணுறது, ஏமாற்றன்றது இந்த உலகத்தில் சகஜமாகி போச்சுங்க. இப்போ எந்த சந்துலேருந்து எப்படி ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க, எப்படி வேணாலும் ஏமாற்ற முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போ தள்ளப்பட்டு இருக்காங்க. அதனால யார் எப்படி வேணாலும் ஏமாற்றலாம். சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வந்துடுறாங்க. கார்த்தியை கார்த்தியை உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அந்த எஸ்கே எஸ்எஸ்கே கூட சேர்ந்தோன்னே உன்னையெல்லாம் புள்ளைய பொண்ணு அடி அப்படின்னு சொல்லிட்டு பலா பலான்னு அடிக்க ஆரம்பிச்சேன். உடனே ஐயோ என்னை விட்டுருங்க, நான் பண்ணது தப்பு தான், இதுக்கு மேலே தப்பாக பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கதறா உதறா, நீ என்ன பண்ணாலும் விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவளை பிடிச்சி ஏறி ஏறுன்னு ஏற ஆரம்பிக்கிறாங்க. அவளை ஒரு பக்கம் உடனே நம்ம இலக்கியா தானே ஒழுங்கு மரியாதை இப்பயாவது திருந்துடி, உனக்கு உயிர் பிச்சை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நடு கார்த்திகிட்ட கூட்டுமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நம்ம நல்லவங்களா மாறினாதான், இல்லைன்னா இவங்க நம்மளை அடிச்சே கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலான்னு சொல்லிட்டு கார்த்தியை தேட போகிறாங்க. எஸ்எஸ்கேவை அப்படியே அஞ்சலி நைஸாக பேசி வாழை பழம் மாதிரி மாட்டை வச்சு விட்டுறாங்க. கரெக்டாக எஸ்எஸ்கேவும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, கூடவே அஞ்சலியும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்து நம்ம கார்த்திக்கு மனசு உடஞ்சி போயிடுது, ஏன் நீ இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு கேட்டதும் அப்புறம் தான் எல்லாரும் வந்து உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டதும் தான் நம்ம கா கார்த்திக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வருது. கார்த்தி வந்து ரொம்பவே கோவமாயிடுறாரு. உடனே உன்னெல்லாம் போயிட்டு இப்படி எப்படி எப்படியோ நினச்சேன் நடி, ஆனால் நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல, உன் மேலே வச்ச இந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே ஒரே நொடியில சுக்கு நூறாக உடச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு நொந்து போயிட்டு அப்படியே நம்ம தலைவன் அப்படியே கதறாரு, உதறாரு. ஐயோ, அதை பார்க்கும்போது நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு. ஒருத்தர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தா அந்த நம்பிக்கை நொறுங்குனா அந்த நேரத்தில் எவ்வளோ பெரிய வலி தெரியுமா? அது உணர்ந்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.